ஞானானந்தமயம் தேவம் நிர்மலஸ்படிகாக்கிருதிம் ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் உபாஸ்மகே. வணக்கம், ALP ஜோதிடர் உங்கள் லோகநாதன், கோவையிலிருந்து. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையில் இந்த வீடியோவில் நம்ம பார்க்கக்கூடிய நிகழ்வானது நவரத்ன கற்கள், அதாவது ராசி கற்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயத்தை பற்றி பார்ப்போம். இது பொது வெளியில் எப்படி இருக்குது, அப்புறம் ALP ஜோதிட முறையில் இதை எப்படி நம்ம பார்க்குறோம் அப்படின்றதையும் இந்த வீடியோவில் பார்ப்போம். பொதுவாக நவரத்ன கற்கள் சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு மோதிரத்தில் நவரத்ன கற்களை வச்சுக்கிட்டு அவங்க பயன்படுத்த ஆரம்பிச்சிருவாங்க, அவங்களாவே வாங்கி பயன்படுத்துவாங்க. சிலர் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அவங்களுடைய பிறப்பு ராசிக்கு எந்த கல் அப்படின்றது மாதிரி அவங்களா பார்த்து அவங்களா பண்ணுவாங்க. இன்னும் சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஒரு கல்லை ஒரு ஜோதிடர்கிட்ட கன்சல்ட் பண்ணிட்டு வாங்கி போடுவாங்க. அதே கல்லை காலத்துக்கும் உபயோகப்படுத்திகிட்டு இருப்பாங்க. இது எதுவுமே சாதகமாக இருக்குமா அப்படின்னா கரெக்டாக இருக்காது. ஏன்னா உதாரணமாக எப்படி நோய் வந்தது அப்படின்னா, அந்த நோய் இருக்கிற வரைக்கும் தான் அந்த விஷயத்தை பயன்படுத்தணும்னா, மருந்தை பயன்படுத்தணும்னா கரெக்ட். அதுக்கு மேலே அந்த மருந்தை பயன்படுத்தினா அது ஒன்றும் பயன் இல்லாமல் சும்மா சாப்பிடக்கூடிய மருந்து இதாகவும் இருக்கும். இல்லை சில இடத்துல அதுவே எதிர்வினையாற்றக்கூடிய தன்மைகளும் இருக்கும். அதே மாதிரி தான் இந்த ராசி கற்களுமே நீங்கள் ஒரு சில காலகட்டங்களில் தான் உங்களுக்கு பாசிட்டிவாக இருக்கக்கூடிய தன்மை இருக்கும். அது உங்கள் ஜாதகத்தை பொறுத்து தான், தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து தான். பட் பொதுவாக சொல்கிறப்ப ஒரு சில காலகட்டங்களில் தான் அது உங்களுக்கு பயனளிக்கும். சில காலகட்டங்களில் நீங்கள் போட்டீங்கனாலும் அது பயன் இருக்காது, பட் ஒரு எஃபெக்டும் இருக்காது. அதனால் நீங்கள் ஒரு அழகுக்காக போட்டுக்கலாம். சில காலகட்டங்களில் அந்த கல்லே உங்களுக்கு எதிர்வினையாற்றிடும். அதை தெரியாமல் பயன்படுத்துறது தான் ஆபத்து. இப்போ உதாரணமாக நவரத்ன கற்கள் நிறைய கற்கள் இருந்தாலுமே பொதுவாக எந்த கல்லை பிரபலமாக எல்லாம் பயன்படுத்துகிறாங்க? வைரம், அதிபதி சுக்கிர பகவான். அப்போ சுக்கிர பகவான் அப்படின்னாலே ஆசை தான். இப்போ இந்த கல் எல்லாமே நம்ம வாங்குறாங்க, சிலர்லாம் வாங்குறாங்க. வைர நகை தான் வாங்குவோம், வைர செயின் தான் போடுவோம், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் பண்ணுறாங்க. எதனால் பண்ணுறாங்கன்னு யோசிச்சிங்கன்னா, ஒன்று பணம் நிறையா இருக்குது, இல்லை திடீர்னு ஒரு வருமானம் வரும், இல்லை எங்கள் குடும்பம் இப்படி கௌரவம், எங்கள் குடும்ப கௌரவத்துக்கு இது போட்டால் தான் நல்லாயிருக்கும், இல்லை பேராசைக்காக இதெல்லாம் போட்டால் தான் நல்லது அப்படின்ற மாதிரி அவங்களே நினச்சி ஒரு விஷயங்களை பண்ணுவாங்க. பொதுவாகவே ஒரு நல்ல விஷயமும் சரி கெட்ட விஷயமும் சரி நம்மளுடைய துணை இல்லாமல் நடக்கவே நடக்காது. நம்ம சிந்தனை நம்மளுடைய செயல் மூலமாக தான் அது நடத்தும். அது என்ன ஆச்சரியம்னா அது நமக்கு தெரியாமே நடந்துட்டு இருக்குன்றது தான் உண்மை. இப்போ உதாரணமாக ஏஎல்பியை பொறுத்த வரைக்கும் நம்ம எப்பயுமே மற்ற ஜாதக முறைகள்லாம் பிறப்பு லக்னத்தை வச்சு தான் எல்லாம் பலன் பார்ப்பாங்க. அட்சய லக்ன பத்ததி ஜோதிட முறையோட சிறப்பம்சம் அப்படின்னா என்ன அப்படின்னா, காலத்திற்கேற்ப லக்னம் வளரும் அப்படின்றது அதோட தனிச்சிறப்பு, அதோட அடிப்படை அப்படின்னே சொல்லலாம். இப்போ உதாரணமாக ஒரு ஜாதகர் பிறப்பு லக்னம் எதுவாகனாலும் இருக்கட்டும், ரிஷப அட்சய லக்னத்தில் பயணிக்கிறாரு அப்படின்னா அவர் வந்து வைரம் பயன்படுத்தாமல் இருக்கிறது தான் நல்லது. அதே போல் துலாம் அட்சய லக்னத்தில் பயணிக்கிறாருனாலும் அவரும் பயன்படுத்தாமல் இருக்கிறது தான் நல்லதுன்னு சொல்லலாம். அதே போல் தனுசு அட்சய லக்னம், மீன அட்சய லக்னம் காலங்கள்லையும் வைர நகைகள், வைரம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பயன்படுத்தாமல் இருக்கிறது தான் நல்லது. இது வந்து பொதுவாக அந்த லக்னம் பயணிக்கும் போது அவர் பயன்படுத்துறதை கண்டிப்பாக விட்டுறணும். இன்னும் சில லக்னங்களுக்கு குறிப்பிட்ட காலத்தில் நல்ல நிலையில் பயனளிக்கும், குறிப்பிட்ட காலங்களில் அதை பயன்படுத்தக்கூடாது அப்படின்ற நிகழ்வு இருக்கும். இப்போ உதாரணமாக சொல்ல போனோம் அப்படின்னா ஹஸ்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறாங்க, அதாவது கன்னி அட்சய லக்னம் ஹஸ்த நட்சத்திரத்தில் பயணிக்கிறாங்க அப்படின்னா இந்த காலகட்டங்களில் அவங்க வைர நகை கண்டிப்பாக பயன்படுத்தவே கூடாது. ஆனால் இவருடைய எதிர்பார்ப்பே வந்து பெரிய லெவலில் இவர் எதிர்பார்த்து என்ன பண்ணுவார்னா, பெரிய லெவலில் நகையை போடுறேன் அப்படின்னு போட்டு இவங்க என்ன பண்ணுவாங்க, ஒரு நகை வாங்காமல் அந்த வைர செட்டு அப்படின்ற மாதிரி வாங்குவாங்க இல்லைங்களா. இப்போ எப்படி அந்த நெக்லஸ் வாங்குவாங்க, கூடவே வந்து அந்த காதில் போகிற இயரிங்கும் வைரத்தில் வாங்குவாங்க, பேங்கிள்ஸும் வைரங்கில் வாங்குவாங்க. இந்த மூணு விஷயம் இந்த காலகட்டங்களில் அவங்க பயன்படுத்தவே கூடாது. இது தெரியாமல் அவங்க வாங்கி பயன்படுத்தி அது ஒரு தீராத பிரச்சனைகள் தான் அவங்க உருவாக்கக்கூடிய நிகழ்வு அவங்களே க்ரியேட் பண்ணிடுவாங்க. இதனால அவங்களுடைய ஹஸ்த நட்சத்திரத்தில் போகும்போது அவங்க பேராசிரியர் அதை க்ரியேட் பண்ணி அதை பிரச்சனையில் மாட்டணும். இதனால என்னென்ன நிகழ்வுகள் வரும் அப்படின்னா ஹார்மோன் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் அங்கே இருக்கும். இப்போ இந்த காலகட்டங்களோட நிறையா பேர் இதை நம்ம கேள்விப்பட்டிருப்போம் பொதுவெளியில், இந்த மூட் ஸ்விங் வருது, நிறைய எமோஷ்னல் சேஞ்சஸ் இருக்குது சிலர்கிட்டனா அவங்களாம் இந்த மாதிரி விஷயங்கள் பண்ணுவாங்க. ஏன்னா ஹஸ்த நட்சத்திரத்துக்கே அந்த சிறப்பு இருக்குது, நிறையா எமோஷ்னல் இம்பேலன்ஸ் நிறையா அந்த காலகட்டங்களில் வரும். பட் அந்த நிலையில் இதை இன்னமும் இந்த எப்படி எரிய நெருப்பில் எண்ணெய் ஊற்றுறது அப்படின்ற கணக்கில் மறுபடியும் இந்த வைரம் சம்மந்தப்பட்ட விஷயங்களை சிலர் அனுதினமும் அணியக்கூடிய நிகழ்வு வந்திருக்கு. காதில் கம்மல் போட்டிருப்பாங்க, இல்லை சிலர் மோதிரம் போட்டிருப்பாங்க, சிலர் செயின் கூட போட்டிருக்கலாம் வைரத்திலே டெய்லியும் யூசேஜ் பண்ணுவாங்க. அது அவங்கள அறியாமையே பண்ணக்கூடிய நிகழ்வில் வந்து இதுவே வந்து அவங்களுக்கு அதீத ஹார்மோன் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளை உருவாக்கக்கூடிய தன்மைகள் இருக்கும். அப்போ நம்ம ஒவ்வொரு விஷயத்தையும் எந்தெந்த காலகட்டங்களை பயன்படுத்தணும்னு இருக்குது, பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு இருக்குது. நல்லதாக இருந்தாலுமே வந்து ஒரு சில காலங்களை தான் நம்மளுக்கு பயன்படணும், அப்போ தான் மட்டும்தான் அதை எடுத்துக்கணும். இதைத்தான் வந்து நிறைய விஷயங்களை சொல்லியிருப்பாங்க, அளவுக்கு மிஞ்சினால் அமிர்தமும் நஞ்சு. அந்த அளவுன்றது பொதுவாக வரையறுக்கப்படலை, ஒவ்வொரு ஜாதகத்திற்கும் அந்த அளவுன்றது மாறிக்கிட்டே தான் இருக்கும் அப்படின்றது தான் உண்மை. இதே போல் உங்களுடைய ஜாதகத்திற்கும் அட்சய லக்ன பத்திய ஜோதிட முறையில் பலன் சொல்லணும் அப்படின்னா அந்த ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு நீங்கள் என்ன தொடர்பு கொள்ளலாம். இந்த நேரத்தில் அட்சய லக்ன பத்திய ஜோதிட முறையை உருவாக்கிய மதிப்புக்குரிய பொதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களுக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றிகளை சொல்லிட்டு, நமக்கும் நல்ல சிந்தனை சூழ்நிலை வாய்ப்புகள் அமைய எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிட்டு மீண்டும் ஒரு ALP முறையிலான ஜாதக ஆய்வில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.